மக்களவைத் தேர்தலில் பதினான்கு தொகுதிகளும் மாநிலங்களவையில் ஓர் உறுப்பினர் பதவியும் தரும் கட்சியுடனேயே கூட்டணி என DMDK பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் யாரோடு கூட்டணி சேர்வது என்பது பற்றி DMDK மாவட்ட நிர்வாகிகளோடு கோயம்பேடு தலைமையகத்தில் பிரேமலதா ஆலோசனை நடத்தினார். அப்போது பாஜகவுடன் கூட்டணி சேர்வதில் உள்ள நன்மைகள், அதிமுகவுடன் கூட்டணி சேர்வதில் உள்ள நன்மைகள் ஆகியன குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. அப்போது பெரும்பாலான நிர்வாகிகள் அதிமுகவோடு கூட்டணி சேரவே விருப்பம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மக்களவைத் தேர்தலில் பதினான்கு தொகுதிகள், மாநிலங்களவையில் ஓர் உறுப்பினர் பதவி ஆகியவற்றை தர எந்த கட்சி உடன்படுகிறதோ அந்த கட்சியுடன் தான் கூட்டணி என பிரேமலதா தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெறாவிட்டாலும் மாநிலங்களவையில் ஓரிடம் பெற்றுவிட வேண்டும் என்பதிலேயே DMDK குறியாக உள்ளது. இத்தனைக்கும் சட்டமன்றத்தில் அந்த கட்சிக்கு ஓர் உறுப்பினர் கூட இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக, பாஜக என இரு கட்சிகளுக்கும் DMDK தனித்தனியாக விடுத்த அழைப்பாகவே இதை கருத வேண்டியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.